பேக் செயின் எடுத்திருக்கேன். ஸோ ப்ரைஸ்லெட் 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 என்னடா இத்தனை அப்படின்னு யோசிக்காதீங்க, எல்லாமே நான் காட்டுறேன். அப்புறம் தோடு எடுத்திருக்கேன், ஒரு நெக்லஸ் ஒன்று எடுத்திருக்கேன். மாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடந்ததை வச்சு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நகை சீட்டு போட்டு நகை எடுக்கும்போது நம்ம லாபமாக எடுக்க முடியும். இல்லைன்னா அங்கேயும் ஏமாந்துட்டு தான் வந்திருப்போம், அது நமக்கே தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ நான் என்னென்ன நகைகள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் பில் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே புரியும். நான் எவ்வளோ பெரிய லாபத்தில் வந்து நகை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது சீரியஸாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நகை சீட்டு முடிஞ்சு நகை எடுத்துட்டேன். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம், நகையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நகை சீட்டு போட்டு நகை எடுக்கிறவங்க எப்படி நகைக்கடையில் போய் ஏமாறாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நகைக்கடையில் நகை சீட்டு போட்டு, அதாவது நீங்கள் ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நகை சீட்டு முடிஞ்சு எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அது எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் அந்த பாயிண்ட்டை மட்டும் முக்கியமானதை நான் எடுத்து வச்சு உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கும்போது எந்த மாதிரி அவங்க ஏமாத்துறாங்க, அதுலேருந்து எப்படி நம்ம ஏமாறாமல் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நகை சீட்டு போட்டு எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதில் நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஆமாம் இப்படியெல்லாம் ஏமாற்றிருப்பாங்க போல் அப்படின்னு உங்களுக்கே தோணும். எனக்கு நடந்துச்சு, அதனால நான் இந்த டைம் வந்து சுதாரிச்சிட்டேன். ஸோ இதை வந்து கரெக்டான டைமில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நகையோட வீடியோவை வந்து எடுக்கும்போது இதையும் சேர்த்து இந்த பாயிண்ட்டையும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் வந்துட்டு நகை சீட்டில் சேர்த்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்துட்டு நான் முப்பத்தஞ்சு கிராம் நான் வந்து சேர்த்துருந்தேன். ஸோ முப்பத்தஞ்சு கிராமுங்கிறது நமக்கு வந்து பிளான் இருக்கும், இந்த நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முப்பத்தஞ்சு கிராமில் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நகை கடைக்கு போயிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அங்கே போய் நீங்கள் நகை சீட்டுக்கு தான் நகை எடுக்க போகிறேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியும் உங்களோட மெச்சூரிட்டி டேட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் கால் பண்ணி கூட கேட்டுட்டு போகலாம். இந்த மாதிரி என்னோட நகை சீட்டு முடிஞ்சிருச்சு, மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சிருச்சு, ஸோ நகை வந்து எடுக்கலாமான்னா ஆமாம் எடுக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்பயுமே நகை கடையை பொறுத்த வரையும் ஃபோனில் பேசும்போது ரெக்கார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா திரும்ப அங்கே வந்துட்டு இல்லைங்க உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, ஏன்னா நம்ம ஏன்னா நம்ம வந்து டேட் எல்லாம் சொல்லி தான் வந்து ஃபோனில் பேசுவோம். அப்போ வந்து டேட் சொல்லி பேசும்போது உங்களுக்கு முடிஞ்சிருச்சுங்க, நீங்கள் வந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கடையில் உள்ள ஸ்டாஃபோ யாரோ ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அங்கே போயிட்டு வந்துட்டு ஏதாச்சும் இல்லைங்க இப்போ எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நம்ம பேசின டேட்டு வந்து ரெக்கார்டில் வந்துட்டு இருக்கும், அதை வச்சு நம்ம பேசிக்கலாம். இந்த டைம் நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ அதனால் அதையும் நான் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். அது என்னன்றதை டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நகை சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு, டிசம்பரில் எடுக்கணும். நான் சொன்னேன்ல, ஒரு லாஸ்ட் சீட்டு மட்டும் நான் ஃபைனலாக வந்து நவம்பரில் கட்டினேன், அதனால அது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்து கழிச்சு தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா. ஆனால் இதுக்கு முந்தின வருஷம் நான் அதே மாதிரி தான் கட்டினேன், ஆனால் ஜனவரிலேயே பர்ச்சேஸ் பண்ணேன். பட் இது வந்து இப்போ போட்ட ரூல்ஸு என்கிட்ட யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை சீட்டு போடும்போது. அதனால ஒரு ஆர்கியூமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேனேஜருக்கு எனக்கு நடந்துச்சு. அப்போ மேனேஜர் சொன்னது, நீங்கள் ஜனவரியில் வந்து எடுத்துக்கோங்க, அப்போ வரும்போது நீங்கள் என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஸோ அதே ரெக்கார்ட் பண்ணியிருந்தனால இந்த டைம் நான் வந்துட்டு அந்த ரெக்கார்டை கொண்டு போய் காட்டினனால என்னால் ஜனவரியில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இது ரொம்ப மெயினான விஷயங்க, நீங்கள் ஈஸியாக எடுத்துக்காதீங்க. நான் நாலு சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க இருபது கிராமுக்கு. பேலன்ஸ் இருக்க பதினஞ்சு கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய டிசப்பாயிண்டடாக இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து ரொம்ப பெரிய ஆர்கியூமெண்ட் வச்சு நான் ப்ரூஃப் எல்லாத்தையுமே வச்சு போன வருஷம் எடுத்த அந்த செப்டம்பருக்கான போன வருஷம் நகை சீட்டுக்குள்ள எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்து அதை நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் அனுப்புனதுக்கப்புறம் அவங்களோட சைடில் இருந்தால் மிஸ்டேக் அப்படின்றதுனால சரி நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. கன்ஃபார்மாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அந்த சொன்ன வார்த்தைக்காக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டு ஜனவரியில் எடுக்க விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ரெக்கார்டு இருந்தனால தான். மேபி நான் ரெக்கார்ட் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா நாங்கள் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம எப்பயுமே நகைக்கடைக்காரவங்கள்ட்ட வந்து பேசும்போது ரெக்கார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நான் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிராம் இருக்குது அப்படின்னா என்னோடது டோட்டல் கிராம்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கிராம். நான் நகைக்கடைக்கு போகும்போது மதியம் போலயே நாங்கள் போயிட்டோம், ரொம்ப சீக்கிரமாகவே போயிட்டோம், ஒரு ஒன் ஓ கிளாக். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிற பிளான்லனால சீக்கிரமாக போயிட்டு எப் அது எடுக்கும்போது எட்டு மணி ஆயிடுச்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி. ஏன்னா கொஞ்சம் நான் சொன்னேன்ல, இந்த ரெக்கார்ட் பண்ணதை அந்த பொண்ணு கேட்டு அவங்க மேனேஜர்கிட்ட போய் சொல்லி அது ஒரு பெரிய ப்ராசஸே நடந்துச்சு. எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமாகவே போயிட்டோம். ஸோ போன உடனே நான் என்ன பண்ணேன்னா, நகை எடுக்க நகை சீட்டை பற்றி பேசவே இல்லை, யாருக்கிட்டையுமே நகை சீட்டை பற்றி பேசலை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எதுவுமே நான் வந்து சொல்லலை. நான் நார்மலாக வந்து இத்தனை சவரனில் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஸோ சொல்லிட்டு நகை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இதை நான் பண்ணேன்னா, இதுக்கு முந்தின டைம் என்னாச்சுன்னா, நான் நகை சீட்டு அப்படின்னு சொன்னால் வேஸ்டேஜ் வந்து அதிகமாக, அதாவது கம்மியாக இருக்கிறத அதிகமாக இருக்க மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்கிறதுனால நீங்கள் நார்மலாக வந்துட்டு போய் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நகை சீட்டுங்கிறதே சொல்லாதீங்க, இவ்வளோ கிராம்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லாதீங்க, ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்லியிருப்பேன், நகைக்கடையில் நீங்கள் வந்து சீட்டுக்கு நகை எடுக்கிறோம்னு சொல்லாதீங்க. ஏன்னா வேஸ்டேஜை கம்மி பண்ணி நம்ம, அதாவது வேஸ்டேஜ் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை சீட்டுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்.
ஆனால் நான் நார்மலாக போய் எடுக்கும்போது எனக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நைன் பர்சன்டேஜ் தான் இந்த டைம் சொன்னாங்க. இதுவே நான் சீட்டுக்கு போயிட்டு அதே நகைக்கு வந்து நான் சொல்லும்போது அதோடது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லிடுறாங்க. அப்போ டூ பர்சன்டேஜ்க்கு நம்ம அமௌண்ட் கட்டணும்ல. ஸோ உங்களுக்கு இது புரியுதா? சீட்டுன்னு சொன்னால் வேஸ்டேஜை இன்னும் அதிகப்படுத்தி சொல்கிறாங்க. நார்மலாக நகை சீட்டு போய் எடுக்க போகிறோம் அப்படின்னா வேஸ்டேஜ் எப்போ இருக்கோ அவ்வளோதான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய டைம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கடைகளில் பண்ணுறாங்க. ஸோ பீமாலையும் பண்ண தான் செய்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், இந்த மாதிரி நீங்கள் நகை சீட்டுன்னு சொல்லி எடுக்காதீங்க. நகையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு எஸ்டிமேட் போட்டு கொடுப்பாங்கல்ல, எப்பயுமே நம்ம எந்த நகை பிடிச்சிருக்கோ அதுக்கு எஸ்டிமேட்டுன்னு சொல்லி நம்ம வாங்கிடணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இது நான் வந்து எடுத்திருக்கேன் நகை. அப்போ ஒவ்வொன்றுக்குமே எஸ்டிமேட்டுன்னு நான் சொல்லி கேட்டப்போ அவங்க வந்து எல்லாத்துக்கும் போட்டு தர போட்டு தர்ற வரைக்கும் நான் நகை சீட்டை பற்றி பேசவே இல்லை. ஓகேவா? அப்போ எஸ்டிமேட் போடும்போது அது வந்து தெரிஞ்சிருச்சு எனக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் பர்சன்டேஜ் சொல்லி பாதிக்கு பாதி nine percentage nine point six percentage அப்படின்னு சொல்லி ஃபினிஷ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேபி நான் சொல்லியிருந்தேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கூட சொல்லியிருக்கலாம், அப்புறம் பாதிக்கு பாதி அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஸோ எனக்கு தெரியல. இப்போ வந்து பீமால பாதிக்கு பாதி ஆஃபர் போகிறதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. மேபி வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் சொல்லியிருக்கலாம். சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நகை சீட்டுக்கு வந்து வேல்யூ இருக்குது, டூ பர்சன்ட் நீங்கள் கட்டணும் அப்படின்னா கட்டி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. பண்ணுறது வந்து ஏற்கனவே எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து நான் அந்த டைம் வந்துட்டு நகை சீட்டை பற்றி கடையில் பேசாமல் ஃபஸ்ட் நகையெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து எனக்கு அதில் நான் எந்த நகையை வந்து செலக்ட் பண்ண பிடிச்சிருந்துச்சோ அதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு எஸ்டிமேட்லாம் வாங்கிட்டு என்ன வேஸ்டேஜ்னு சொல்லி கேட்டுட்டு, ஏன்னா எஸ்டிமேட் வாங்கினதுக்கப்புறமா அவங்க மாற்றி பேசலாம், அதனால என்ன வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நகைக்குமே நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு அப்படிங்கிறதையே நான் சொல்ல ஆரம்பித்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் நகை சீட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து டைமண்ட் எடுக்கிறத பற்றியும் நிறைய கடைகளில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டுக்கு தங்கத்தை மட்டும் எடுங்க, டைமண்டோட வேல்யூலாம் அந்தளவு கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு எப்பயுமே நகை சீட்டில் ஸ்டோன் இல்லாத நகையாக எடுங்க, அதே மாதிரி நகையை எடுங்க, தங்கமாக எடுங்க, டைமண்ட் அந்த மாதிரிலாம் போகாதீங்க. ஓகேவா? அதே மாதிரி கிராம் எக்ஸ்ட்ரா, இப்போ நீங்கள் வந்துட்டு நகை சீட்டுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு கிராம் போட்டிருக்கீங்கன்னா ஏழு கிராம் எடுத்து கட்டுறது, பத்து கிராம் எடுத்து கட்டுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன நகை பிடிச்சிருக்கோ அதை ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. இப்போ நான் முப்பத்தஞ்சு கிராம்னா முப்பத்தஞ்சு கிராம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். ஸோ எனக்கு மூணு சவரன்னா மூணு சவரன் அஞ்சு சவரனில் காட்டினாங்க, நாலு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தான் காட்டினாங்க, மூணு சவரனில் காட்டவே இல்லை. எனக்கு கோவமே வந்துருச்சு. நம்ம ஒன்று சொல்லிகிட்டே இருக்கோம். நான் தான் சொல்லிட்டேன், எனக்கு மூணு தாங்க என்னோட கணக்கு, மூணுக்கு மட்டும் காட்டுங்க.
அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அந்த மூணுக்கு மட்டும் காட்டினாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடணும். சொல்லலை அப்படின்னா அவங்க இந்த மாதிரி தான் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அதுக்கான அமௌண்ட்டு, அதுக்கான வேஸ்டேஜ் எல்லாமே நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நகையை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா ஸ்டோனுக்கு என்ன அமௌண்ட்டு போடுறாங்க, கோல்டுக்கு என்ன அமௌண்ட்டு போடுறாங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வாங்குங்க. அது நகை சீட்டாக இருந்தாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக வந்துட்டு பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா நகை சீட்டுங்கிறதுனால நம்ம வேஸ்டேஜ் கட்ட வேணாம், எதுவும் வேணாம், ஜிஎஸ்டின்னு வைங்க. ஆனால் நீங்கள் கோல்டு ரேட்டையே ஸ்டோனுக்கும் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஜிஎஸ்டிலே அமௌண்ட்டு கூடும். அதனால ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோன் அமௌண்ட்டு என்ன போட்டிருக்காங்க, கோல்டு அமௌண்ட்டு என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். ஓகேவா? அடுத்து வந்து நகையில் மெயினாக இதை நீங்கள் வந்து நோட் பண்ணணும். நகை டேக்கில் வந்துட்டு என்ன வெயிட் இருக்கோ, இப்போ வந்து டேக்கில் ரெண்டு புள்ளி அறநூறு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம பில்லையும், அதாவது நமக்கு ஒரு இது போடுவாங்க பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷினில், அதுலேயும் ரெண்டு புள்ளி அறநூறு இருக்கணும். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐநூற்றி எண்பது ஐநூற்றி அந்த மாதிரி காட்டும். அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. இதே எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஒரு அறநூற்றி முப்பது இருந்துச்சுன்னா முப்பது மில்லிகிராம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அமௌண்ட் வாங்குவாங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்துட்டு இந்த காற்று தூசி அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே டேக்ல என்ன வெயிட் இருக்கோ அதே வெயிட்டு அந்த மிஷின்லேயும் இருக்கணும், நம்ம போடுற பில்லுலேயும் இருக்கணும். அதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த நகை நல்லா இருக்குது, அந்த நகை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணி டைவெர்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த நகை எடுக்கணும்னு இஷ்டம் இருக்கோ அந்த நகையில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் கரெக்டாக எடுங்க. ஏன்னா அப்படி எடுத்தால் தான் நம்ம கரெக்டான வெயிட்லேயே எடுக்க முடியும், நமக்கு பிடிச்ச நகையாக எடுக்க முடியும். ஏன்னா நகைக்கடையை பொறுத்தவரையும் நிறைய விஷயத்தில் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அது நகை சீட்டு போட்டிருக்கோம்னு தெரிஞ்சிருச்சு முன்னக்கூடியே அப்படின்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய பிளான்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜுவல்லரியில் வந்துட்டு அதிகமாக காட்டுறது, கிராம்ஸ் அதிகமாக கட்டுறது, வேஸ்டேஜ் அதிகமாக சொல்கிறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தங்கம் எடுக்கிறதுக்கு பதிலாக ஸ்டோன் வச்ச நகையாக அதிகமாக எடுக்கிறது, அப்புறம் டைமண்ட் காட்டுறது, இந்த மாதிரி வந்து நிறைய டைவெர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் தயவு செய்து உங்களுக்கு என்ன நகை பிடிச்சிருக்கோ அதை எடுக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பில் கால்குலேஷன்ஸ். இந்த பில் கால்குலேஷன்ஸ்லாம் நீங்கள் தெளிவாக இருக்கணுங்க. பில்லை பொறுத்த வரையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் பில் கால்குலேஷன்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். அதை தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் ஏமாறாமல் இருக்க முடியும். எனக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பற்றி நான் வீடியோவே போட்டிருக்கேன். அதை பற்றி நான் இப்போ ஒரு சும் சிம்பிளாக நான் சொல்லிடுறேன் ஷார்ட்டாக. அதாவது நான் பத்து சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி வந்து நான் எடுத்தேன். அதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பத்து சவரன். அதோடது வந்து பார்த்திங்கன்னா wastage twenty eight percentage ready cash தான். அது சீட்டு கொஞ்சம் போட்டிருந்தோம் நாலு லட்சத்துக்கு, பேலன்ஸ் ஒரு லட்சம் கொடுத்து நாங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு வேஸ்டேஜ் மட்டும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்கள் வந்து போட்டு எடுத்தோம். அதுக்கு வந்து பேக் செயின் வந்து ஆன்டிக்கில் கொடுத்தாங்க. நான் ஆன்டிக் எனக்கு பிடிக்கல, அது மயில் மாதிரி வச்சு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது பேக் சைடுன்றனால எதுக்கு தேவையில்லாமல் அவ்வளோ இதில் எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஆறு கிராம் நார்மல் பேக் செயின் நான் எடுத்திருந்தேன். அந்த நார்மல் ஆறு கிராம் ஆறு கிராம் பேக் செயினுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டு பில் போட்டு ஃபைனல் பண்ணிட்டாங்க. நான் தான் அப்புறம் கடைசியில் பில்லை வாங்கி செக் பண்ணும்போது இது பத்து பவர் பத்து சவரன் ஆன்டிக்கு, இதுக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் போடலாம். இது ஆறு கிராம் பேக் செயின் நார்மல் தானே எடுத்திருக்கேன், இதுக்கு எப்படி நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட முடியும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்து, அதுக்கப்புறம் ஆமாம் எங்கள் மேலே தான் மிஸ்டேக்ஸ், நீங்கள் நார்மல் எடுக்கலை பே ஆன்டிக்கில் எடுத்திருக்கீங்கன்னு நினச்சி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் போட்டு எனக்கு தனி பில் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் அதை ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கிடச்சுன்னா உங்களுக்கு நான் கீழே அட்டாச் பண்ணுறேன். ஸோ சிக்ஸ் பர்சன்டேஜ் போட்டு கொடுத்தாங்க, பில்லோடு நான் போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எவ்வளோ ஈஸியாக ஏமாற்ற முடியுமோ ஏமாற்றிடுவாங்க. அது நமக்கே அதில் தெரியாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியுதா? ஆறு கிராம் நார்மல் பேக் செயினுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிறது எவ்வளோ அதிகமான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால் வந்துட்டு தயவு செய்து நகை எடுக்கும்போது தெளிவாக எடுங்க. அது நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல ஏமாத்துறாங்க. அந்த ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடந்ததை வச்சு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நகை சீட்டு போட்டு நகை எடுக்கும்போது நம்ம லாபமாக எடுக்க முடியும். இல்லைன்னா அங்கேயும் ஏமாந்துட்டு தான் வந்திருப்போம், அது நமக்கே தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ நான் என்னென்ன நகைகள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டைமுமே நான் ஒன்று ஒன்றும் வாங்கும்போது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் காலண்டர் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயத்துக்கு இந்த காலண்டர் யூஸ் ஆகுங்க. அது வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். தமிழ் காலண்டர் இந்த இந்த உள்ளே இருக்க டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறது அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் காலண்டர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கொடுத்தது எனக்கு உண்மையிலேயே ஹாப்பி, பிடிச்சிருக்கு. ஸோ இந்த காலண்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பவுச் ரெண்டு. ஆனால் இந்த வட்டம் நல்லா பெரிய பவுச்சாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பவுச், ரெண்டு இல்லை ஒன்று தான் கொடுப்பாங்க. பட் எனக்கு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அதனால ரெண்டு பவுச்சு. அப்புறம் ரெண்டு ஹேண்ட் பேக் கொடுத்தாங்க. இது வந்து பேக் செயின் ஒன்று அட்டாச்மெண்ட், அது நாட் ஒன்று வாங்கினேன். ஸோ இது வந்து நகை சீட்டு போட்டது. இதை நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். நகை சீட்டு போட்டது வந்து பீமாவில் உங்களுக்கு தனி வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஜுவல்லரி பாக்ஸ். ஓகே, நான் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பில்லு.
ஸோ பில்லு என்னடா இன்னொரு பாக்ஸை காணான்னு பார்த்தேன். நம்ம எப்பயும் போல் ஒன்று கேட்டு வாங்குவோம். அது வந்து கொடுக்குறாங்களோ இல்லையோ, பட் கேட்டு வாங்குவோம். ஆனால் இந்த டைம் வந்து பேகு கொடுத்துருக்காங்கங்க. நல்லா இருக்குது இந்த பேகு, வித்தியாசமாக இருக்குது. லெதர் நல்லா இருக்குது. ஸோ நார்மலாக இருக்கும்ல, அதை விட இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உண்மையிலேயே. இந்த பேக் நல்லா இருக்குது. நான் எந்த பேக்கையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் இது இது வந்து உண்மையிலேயே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேகு வந்து அவ்வளோ ஸ்கூல் பேக்குள்ளது மாதிரி நல்லா இருக்குது ஸ்ட்ராங்காக. இது கிடையாது, இது அங்கே கொடுத்த வாட்டர் பாட்டில். ஆ இந்த பவுச் ஒன்று கொடுத்தாங்க. இன்னொரு பவுச் ஒன்று வாங்கினேன். இந்த இந்த பவுச் ஒன்று, இந்த பவுச் ஒன்று தான் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களா, அதனால் ரெண்டு வாங்கியாச்சு கேட்டு. அப்புறம் எப்பயும் போல் நமக்கு இதெல்லாம் வச்சு தான் கொடுப்பாங்க. வச்சு கொடுக்கல என்னன்னு நான் கேட்டுருவேன். இது வந்து என்னோட என்னோடது பழசு. இது ஒன்று, இந்த மஞ்சள் கயிறு ஒன்று. இந்த இது எப்பயுமே நான் கேட்டு வாங்கிடுவேன். நகை அது ஒரு கிராமில் வந்து வாங்கினா கூட மஞ்சள் கயிறு கேட்டு நான் வாங்கிடுவேன். அது என்னோடய பழக்கம். அது எனக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டான ஒரு விஷயன்றதுனால இது இது எப்பயுமே வச்சு கொடுப்பாங்க. ஸோ இதுதான். இப்போ பில் காட்டிடுறேன். ஸோ இப்போ நான் பில் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே புரியும். நான் எவ்வளோ பெரிய லாபத்தில் வந்து நகை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது சீரியஸாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா நான் வந்து நகையை வந்துட்டு பார்ட் டூவாக போட்டேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் பில்லை பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் எவ்வளோ பெரிய லாபத்தில் வந்து நகை எடுத்திருக்கேன். அதுவும் போன வருஷம் நகை சீட்டு போட்டதுனால கொஞ்சம் அதிகமாகவே கிராம்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வருஷம்லாம் வாய்ப்பு கிடையாது ராஜா, வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. பதினஞ்சாயிரத்தெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு கோல்டு ரேட் வந்துட்டு ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்கு. ஸோ பீமாவோட நகை சீட்டு ஸ்கீமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏன்டா முன்னாடி பண்ணல நீங்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம பில் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ பில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, பேக் செயின் எடுத்திருக்கேன். ஸோ ப்ரைஸ்லெட் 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 என்னடா இத்தனை அப்படின்னு யோசிக்காதீங்க, எல்லாமே நான் காட்டுறேன். அப்புறம் தோடு எடுத்திருக்கேன், ஒரு நெக்லஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ டோட்டல் கிராம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேக் செயின் வந்துட்டு மூணு கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். ப்ரைஸ்லெட் ஆறு கிராம், ஆறு கிராம், ஆறு கிராம், மூணுமே ஆறு ஆறு கிராம். ஆனால் செம்ம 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 அப்படி எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள். ஸோ அப்புறம் தோடு ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு கிராமில் எடுத்திருக்கேன். ஸோ ஃபேன்சி நெக்லஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு. ஸோ இதையும் சேர்த்தா முப்பது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு சவரன் தொட்டு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ டோட்டல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிராம் தொள்ளாயிரத்தி இருபது. ஸோ அந்த ஐம்பத்தி ரெண்டு கிராம் எப்படி நான் எடுத்தேன்னா, இதில் எனக்கு வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிராம் அறநூற்றி முப்பது அந்த மாதிரி தான் வேல்யூ நான் நகை சீட்டு போட்டிருக்கிறதுல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எனாமல் அப்படி ஸ்டோனு அது வேறு இருந்துச்சு, எனாமல் வேறு இருந்துச்சு. ஸோ எனாமலில் விட்டுருங்க, ஸ்டோனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் போட மாட்டாங்க, அதனால் ஸ்டோனுக்கு தனி ரேட்டு போட்டிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் லெஸ் பண்ணாங்க. நான் இப்போ எப்படின்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிராம் இருக்கா, அந்த லாபம் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ரொம்ப பெரிய லாபம். ஸோ பழைய நகையை நான் போட்டிருக்கேன். என்ன நகை போட்டேன்னா, என்னோடய கை செயின் வந்து அந்து போச்சு, அந்தே போச்சு. அதனால் அதை போட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா செயின் பிட்டு பிட்டாக வந்துருச்சு. ஸோ அதனால் அதை கண்டிப்பாக போட்டாகணும் அப்படின்றதுனால கை செயின். அப்புறம் என்னோடய ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உடஞ்சி தான் இருந்துச்சு. பற்ற வச்சிடலான்னு பார்த்தா அது அப்படியே ரொம்ப இதாகிடுச்சு, தகடு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது ரெண்டுமே போடணும் அப்படிங்கிறதுனால போட்டுட்டேன். ரெண்டுமே ஒரு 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 பவன் ஒன்று, முக்கால் பவன் ஒன்று. ஸோ டோட்டல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கிராம் நூற்றி இருபது என்னமோ இருந்தது, நூற்றி இருபதா சம்திங் என்னமோ இருந்துச்சு. நூறு மில்லிகிராம்குள்ளே தான் எனக்கு லாஸ் ஆச்சு. எனக்கு இதுவே ரொம்ப பெரிய, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு உருக்காமல் இருக்கும்போது ரெண்டாயிரரூபா கிட்ட கம்மியாக சொன்னாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரரூபா தான் போச்சு. உருக்கி அப்புறம் பார்த்தா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஆயிடுச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா வந்துட்டு பதினாறு கிராம், அதாவது ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ராவே கிடச்சிருச்சு. எவ்வளோ வெயிட் இருந்துச்சோ அதுலேருந்து ரொம்ப கம்மியாக தான் அழுக்கு போயிருந்துச்சு. மேபி நான் அதை யூஸ் பண்ணாமல் இருந்ததுனாலயா என்னன்னு தெரில, அப்பப்போ யூஸ் பண்ணுறதுனாலயான்னு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கம்பி மாதிரி ஒரு இது இருந்துச்சு தங்கத்தில். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா என்னமோ இருந்துச்சு. அது ஒரு டுவெண்ட்டியே நம்ம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது போயிட்டு நூற்றி எழுபது இருந்துச்சா, அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா, நூற்றி எழுபது மில்லிகிராம், இது பதினேழு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. இது போட்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு நகையோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. இது இதை போட்டதுனால தான் அந்த எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். உங்களுக்கு புரியுதா? என்னோடது முப்பத்தஞ்சு கிராம் தான், இந்த இது போட்டதுனால அந்த எக்ஸ்ட்ரா எடுத்தது. ஸோ அதை என்னன்றதை நான் சொல்கிறேன்.
ஸோ ஓல்டு கோல்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. மொத்தம் அந்த ஐம்பத்தி ரெண்டு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறநூறு, அந்த முந்நூற்றி இருபது வந்து ஸ்டோனுக்கு போயிடுச்சு. ஸோ அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தோட மதிப்பு இது, ஓகேவா? வேஸ்டேஜ் எல்லாம் போடுவாங்கள்ல, அதோட மதிப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம். ஸோ ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு புள்ளி அறுபது ரூபா. இதுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. நம்மளோட நம்ம நகை, அதாவது நமக்கு சீட்டுக்குன்னு சொல்லி வச்சுருப்போம்ல, அதுக்கும் சேர்த்து தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. வேஸ்டேஜ் மட்டும்தான் போட மாட்டாங்க, ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி மட்டும் எவ்வளோனா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. இப்போ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அறநூறா, முப்பத்தஞ்சு கிராம் வந்துட்டு என்னோடது. ஸோ இதை லெஸ் பண்ணோன்னா பதினேழு கிராம் நான் எக்ஸ்ட்ரா வந்துட்டு எக்ஸ்ட்ரா அதுக்கு வந்து நான் அமௌண்ட்டு பே பண்ணணும். பட் அந்த பதினேழு கிராம் வந்துட்டு நான் ஓல்டு நகையை போட்டதுனால எனக்கு வந்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி வரல. எதுக்கு அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா அந்த வேஸ்டேஜ். இப்போ பதினேழு கிராம் நான் கோல்டு ரேட் எடுக்க போகிற அன்னைக்கு பதிமூணாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இருந்துச்சு. ஸோ போட்டோன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுபது ரூபா வருது. இதுக்கு வந்துட்டு எனக்கு நைன் பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த நகைக்கும் நைன் பர்சன்டேஜ், இதையும் சேர்த்து எடுத்தனால நைன் நைன் பாயிண்ட் சிக்ஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக நைன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்டிங் ஜுவல்லரிலாம் எடுத்திருந்தனால ஓகே, அவங்களும் இந்த டைம் நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருந்ததுனால எனக்கு இது வந்துட்டு ஆர்கியூமெண்ட் பண்ண விரும்பலை. ஸோ நைன் பர்சன்டேஜ்க்கே நான் வந்துட்டு வேஸ்டேஜுக்கு பேசிட்டேன். ஸோ இது வந்து நைன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ இது வேஸ்டேஜு, அதாவது என்னோடய பேலன்ஸ் உள்ள கிராமுக்கு மட்டும் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு இது. இது வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு டோட்டல் எல்லா கிராமுக்கும் சேர்த்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு. ஸோ ரெண்டு ஆயிரம்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ரூபா இது. இந்த இதில் வந்து நான் பே பண்ணது நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் பே பண்ணேன். இந்த ரெண்டா நான் நாற்பதாயிரம் தான் நான் பேசிக்கிட்டே ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க ஏதோ ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சு என்னமோ பண்ணி இந்த தொள்ளாயிரரூபா வச்சு நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபைனலாக வந்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா நான் பே பண்ணது. ஓகேவா? இதுதான் நான் பே பண்ண அமௌண்ட். ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய பெய்டு அமௌண்ட்டு இதுதான். இதில் வந்துட்டு என்னோடய பழைய நகையை லெஸ் பண்ணிட்டாங்களா, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறு ரூபா. மொத்த டோட்டலாக வந்துட்டு ஏழு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபா எல்லாமே சேர்த்து ஏழு எண்பத்தி ரெண்டு. அதில் ரெண்டு இருபத்தி ஆறு வந்துட்டு பழசு போயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிறதுல வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ரிசீவபிள் ஐம்பத்தஞ்சாயிரம் இருக்கா, அது ஐம்பத்தஞ்சாயிரம் கிடையாது, ஆனால் நாற்பதாயிரம் தான் நான் பே பண்ணேன். எக்ஸ்ட்ரா அந்த பதினஞ்சாயிரரூபா எதுக்குன்னா அது சீட்டுக்காக பே பண்ணது. ஓகேவா? அது ஆனால் அப்படி போடல நான் சீட்டு, அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நான் வந்து சீட்டு போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம். பட் எனக்கு கிடச்சது சேவிங்ஸ் ஸ்கீமில் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த இதுதான் என்னோடய சீட்டு நம்பர்.
Seventy two, seventy three, seventy four, seventy five, seventy six, seventy seven, ஆறு சீட்டு. ஸோ இந்த ஆறு சீட்டுக்குமே எனக்கு வந்து ஐயாயிரரூபா மாதிரி போட்டிருந்தேன். மொத்தமாக மூணு லட்சம் முப்பத்தஞ்சு கிராமு. ஆனால் நான் வாங்கியிருக்கிறதுக்கான வேல்யூவோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம். இதில் வந்து ஒரு பதினேழு கிராம் எக்ஸ்ட்ராவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஏழு லட்சத்தில் ரெண்டு லட்சத்தை விட்டுருங்க. மிச்சம் இருக்க அந்த இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம்னு கூட வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம்னு கூட வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு மூணு லட்சம் தான் நான் அமௌண்ட்டு பே பண்ணது. பேலன்ஸ் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் எனக்கு கிடச்ச லாபம். இது வந்து ஈஸியாக நம்ம எடுத்துக்கவே முடியாதுங்க. இதனால தான் நகை சீட்டு போடுங்க, நகை சீட்டு போடுங்க. நகை ரேட்டு என்ன ஏறினாலும் பரவாயில்ல, நீங்கள் நகை சீட்டு போடுங்க. ஆனால் நான் ஒவ்வொரு சீட்டுக்குமே சீரியஸாக சொல்கிறேன். நான் வந்து வீடியோவே போட்டிருக்கேன். இதாக இருக்கு பாருங்கள், செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ இதெல்லாம் நகை சீட்டோட நம்பர்ஸு நான் சேர்ந்துருந்தது. ஐயாயிரரூபா தான். ஐயாயிரரூபா சீட்டு ஐம்பதாயிரரூபா கட்டியிருப்பேன். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு கிராம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறு கிராம், இந்த மாதிரி. ஏன்னா இது முன்னாடியே கட்டினதுனால இதெல்லாம் ஆறு கிராம். இந்த ரெண்டு சீட்டு மட்டும் நான் கடைசியில் கட்டினதுனால அஞ்சு கிராம் தான் கிடச்சிச்சு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஆறு புள்ளி எழுநூற்றி தொண்ணூத்தோரு மில்லிகிராம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டினதுனால. இது நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஐம்பதாயிரத்தை கொண்டு போனீங்கன்னா நாலு கிராம் தான் எடுக்க முடியும். நாலு கிராமே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ வேஸ்டேஜ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அது கூட எடுக்க முடியாது. அந்தளவு கோல்டு ரேட் ஏறிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு நகை ரேட்டு ஏறுது அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணாமல், நகை ரேட்டு ஏறினாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன சீட்டு போட முடியுமோ அமௌண்ட்டு அதை போடுங்க, கண்டினியூ பண்ணி கட்டுங்க. என்ன எவ்வளோ அதில் கிராம்ஸ் கிடைக்குதோ அதை எடுத்து சேவ் பண்ணாலே பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு ஏறிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம். கண்டிப்பாக எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நகை சீட்டை மட்டும் எப்பயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வந்துச்சுன்னா கம்மி பண்ணி போடுங்க. ஸோ நான் இப்போ எனக்கு அப்படி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் நகை சீட்டை கம்மி பண்ணியிருக்கேன். பட் நகை சீட்டு கட்டாமலாம் இருக்க மாட்டேன். நகை சீட்டு கம்மி பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலில் போட்டிருக்கிறதுக்கான அதுவும் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதை வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் அது பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னென்ன நகை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து என்னென்ன நகைகள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் சொல்கிறேன். ஏன்னா ஃபுல் வீடியோ பெருசாக போயிட்டுருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா நகை ரேட்டு ஏறிட்டு இருக்கும்போது ஏமாறாமையும் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன நகை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட் டூவில் பார்க்கலாம். Thank you.